கூட்டுறவு தான் நாட்டுயர்வு. தனியார் நிறுவனங்கள் நிறுவனங்களின் போட்டியை சமாளித்து பாரத் டாக்ஸி பயணித்தால் கூட்டுறவுக்கு கிடைத்த வெற்றி என்று தினமணி ஆசிரியர் சொல்லுகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா, வாடகை கார்கள், ஆட்டோக்கள் இயக்கத்தில் பெரு நிறுவனம் பெரிய நிறுவனங்கள் எல்லாம் தடம் பதிக்கிறது. இது மிகப்பெரிய தொழில் வாய்ப்பாக மாறி இருக்கிறது. தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் இது பல்வேறு படிநிலைகளை கடந்திருக்கிறது. கைபேசி செயலி வாயிலாக முன்பதிவு, ஜிபிஎஸ், கூகுள் வரை படங்கள் போன்றவை பயணிகள் வாடகை வாகனங்களை இயக்குவதற்கும் பயனாளர்களுக்கும் இடையேயான இடைவெளியை குறைத்து பயன்பாட்டை அதிகரிக்கிறது. அதனால் இந்த வாடகை கார், ஆட்டோக்கள் இதெல்லாம் நிறைய தடம் பதித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்போ பெருநகரங்களை மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன நகரங்களிலும் இந்த வாடகை வாகனங்கள் இயக்கம் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த தொழிலில் நிறுவனங்கள் ஒருங்கிணைக்கும் பணியை மட்டும்தான் செய்து வருகிறது. தனிநபர்கள் வாகனங்களில் முதலீடு செய்து அந்த நிறுவனங்களோடு ஒப்பந்தம் செய்து கொள்ளும் வாகன உரிமையாளர்களுக்கு அதிக அளவில் கட்டணத்தில் பங்கு வழங்கி பலரையும் தங்கள் செயலி வலையில் ஈர்த்து கொண்ட பெருநிறுவனங்கள் படிப்படியாக தங்களது பங்கை அதிகரித்துக் கொண்டன. இப்போ பார்த்தீங்கன்னா வாகன உரிமையாளர்களும் ஓட்டுநர்களும் பல்வேறு கட்டுப்பாடுகளை கிடைக்கும் வருவாயில் குறிப்பிட்ட பகுதியை அந்த நிறுவனங்கள் கபலீகரம் செய்து விடுவதாக குற்றம் சாட்டுகிறார்கள். இப்போ நாடு முழுவதும் இது மாதிரி சூழல் நிலவு நிலையில இந்த துறைக்கு புத்துணர்வு அளிக்கும் விலையத்துல விஷயத்துல இந்திய அரசு பாரத் டாக்ஸி அப்படின்னு ஒன்று தொடங்கியிருக்கிறாங்க. முதல் கட்டமாக இந்த செயலி மூலம் தில்லியிலும் Gujarat taxi, auto, bike taxi அளிக்கப்படுகிறது. தொடர்ந்து மூன்று வருஷத்துக்குள்ளார நாடு முழுவதும் இந்த சேவை விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த பாரத் டாக்ஸி செயலியை மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த அஞ்சாம் தேதி தில்லியில தொடங்கி வைத்தார். எட்டு கூட்டுறவு அமைப்புகளை ஒன்றிணைத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த பாரத் டாக்ஸி வாடகை வாகன கூட்டுறவு அமைப்பில் இணைந்து பணியாற்ற விருப்பம் தெரிவித்து சுமார் மூணு லட்சம் ஓட்டுநர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மருத்துவம், விபத்து காப்பீடு போன்றவையும் ஓய்வூதிய சேமிப்பு பலன்களும் அளிக்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இப்போ முதல் கட்டமாக சுற்றுலா மற்றும் போக்குவரத்து மேம்பாட்டு கழகத்துக்கும் பாரத் டாக்ஸியின் கூட்டுறவு பிரிவான சகஹார் டாக்ஸி கோஆபரேட்டிவ் லிமிடெட் நிறுவனத்திற்கும் தில்லி முதல்வர் ரேகா குப்தா முன்னிலையில ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. அதன்படி புது தில்லி மற்றும் அதை சுற்றியுள்ள முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு செல்ல விரும்பும் சுற்றுலா பயணிகளுக்கு மணி நேர கணக்கு, நாள் கணக்கில் இந்த பாரத் டாக்ஸி சேவை தொடங்க இது நகர்ப்புற போக்குவரத்தில் புதிய முன்மாதிரியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த மாதிரி இந்திய விமான நிலைய ஆணையமும் பாரத் டாக்ஸியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கு. இதனால விமான நிலையங்களில் பயணிகளுக்கான ஒழுங்குபடுத்தப்பட்ட வாடகை கார்கள் இந்த சேவையை அறிமுகப்படுத்தும் செய்ய உள்ளது. மத்திய மாநில அரசுகளின் முக்கிய துறைகளின் ஆதரவு கிடைத்திருப்பது இந்த பாரத் டாக்ஸி கூட்டுறவு அமைப்புக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். தேசிய கூட்டுறவு மேம்பாட்டு கூட்டு நிறுவனங்கள் இணைந்து தொடங்கிய இந்த பாரத் டாக்ஸி செயலி வழக்கமான தனியார் நிறுவன வாடகை கார் சேவையை போலெல்லாம் கூடுதல் கட்டண வசூல் இல்லாத வெளிப்படையான வாடகை கட்டண நிர்ணயத்துக்கும் உத்தரவாதம் அளிக்கிறது. மேலும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதோட வாடகை கார், ஆட்டோ ஓட்டுநர்களின் நலன், இந்த உரிமைகளுக்கும் முன்னுரிமை அளிக்கிறது. பயணிகள், வாடகை வாகன ஓட்டுநர்கள் இந்த பாரத் டாக்ஸி செயலியை பதிவிறக்கம் செய்து ரூபாய் ஐநூறு தங்களது பங்காக செலுத்தி பதிவு செய்து கொண்டால் தங்களது சேவையை தொடரலாம் அப்படின்னு ஓட்டுநர்களுக்கு சொல்றாங்க. அவர்களுக்கு சவாரி மூலம் கிடைக்கும் கட்டணத்தில் கமிஷன் தொகை எதையும் கூட்டுறவு அமைப்புகளுக்கு செலுத்த வேண்டாம். இதுதான் தனியார் நிறுவனங்கள் முப்பது பர்சன்ட் முதல் நாற்பது பர்சன்ட் வரை ஓட்டுநர்களும் வசூலிக்கின்றன. இப்போ பாரத் டாக்ஸியில் இணையும் வாடகை வாகன ஓட்டுநர்கள் காருக்கு நாலொன்றுக்கு முப்பது ரூபாயும் ஆட்டோக்களுக்கு பதினெட்டு ரூபாயும் சந்தன கட் சந்தா கட்டணமாக சந்தா செலுத்தினா போதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது போன்று கூட்டுறவு அமைப்புகள் இணைந்து வாடகை கார் சேவையை தொடங்கி இருப்பது உலகிலேயே இதான் முதல் முறை, பெருமைக்குரிய விஷயம். இந்தியாவின் பயணிகள் வாடகை வாகன சந்தையின் மதிப்பு கடந்த ஆண்டு இருபத்தோரு பில்லியன் டாலர் என்றிருந்த நிலையில இப்ப ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலராக உயரும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. பால் பொருட்கள் விற்பனையில் கூட்டுறவு நிறுவனமான அமுல் வெற்றிகரமாக இப்ப செயல்பட்டு வருகிறது. அதே போன்று தனியார் நிறுவனங்களின் போட்டியை சமாளித்து இந்த பாரத் டாக்ஸியும் பயணித்தால் கூட்டுறவுக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கும் என்று சொல்கிறார். அதனால இந்த பாரத் டாக்ஸி என்றதை இந்த மத்திய அரசு தொடங்குகிறது. இது ரொம்ப இந்த ஓட்டுநருக்கெல்லாம் நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும், பயனாளிகளுக்கும் அதாவது பயணம் செய்வதற்கும் உதவியாக இருக்கின்றது இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதை வந்து மாணவர்களுக்கு அனைவரும் தெரிவிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நமக்கு வந்து பல்கலைக்கழக டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி கொஷின் கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாரத் டாக்ஸினா என்ன, அது எதை நடைபெறுகிறது, எந்த அமைச்சகத்தின் கீழ் கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம்.